மகாராஜாதிராஜ அபயகுலசேகரன் அருள்மொழிவர்மன் சிவபாதசேகரன் திருமுறை கண்ட சோழன் சோழ பேரரசர் பெரும்பாட்டர் மாமன்னர் ராஜராஜ சோழ சக்கரவர்த்தி தில்லையில் திருமுறை கண்டெடுத்த விழா வருகின்ற செப்டம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை திருவாரூர் மற்றும் திருநாரையூரிலும், செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை தில்லை எனும் சிதம்பரத்திலும் நடைபெற உள்ளது. சைவ நெறி கருவூலமான திருமுறைகளை கண்டு நமக்கு கொடுத்த ராசராசரை கொண்டாடி மகிழ ஆன்றோர்களும் சான்றோர்களும் அடியார் பெருமக்களும் திருக்கூட்டங்களோடு எழுந்தருள வேண்டுமாய் சோழ தேசத்து சிவபூதகணங்கள் சார்பாக அழைத்து மகிழ்கின்றோம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.